கொஞ்சம் இருங்க, என்ன சொல்கிறதுன்னு எனக்கே தெரியலை. என்னோடய வீடியோஸ் பொதுவாகவே ஆண்கள் வந்து உயர்த்தி தான் சொல்லுவேன். ஆண்கள் கஷ்டப்படுறவங்க, ஆண்களை தான் நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும், நம்ம கணவன்மார்களை புரிஞ்சு நடந்துக்கணும்னு தான் என்னோடய வீடியோஸ் நிறைய இருக்கும். ஆனால் சில ஆண்கள் இருக்கீங்க, ஆண்கள்னா ஒரு கர்வமா சொல்லுங்கள் பார்ப்போம். சில ஆண்கள், நான் சொல்கிறத கொஞ்சம் தயவு செஞ்சு எல்லா ஆண்களும் தப்பாக நினைக்காதீங்க. ஆண்கள்னா சில பேருக்கு கர்வமான்னு நான் கேட்குறேன். என்னோடய கவுன்சிலிங் சென்டரில் எனக்கு வாழ பிடிக்கல மேம், என்னை டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு நான் வந்து தனியாக இருக்கிறேன், என்னை விட்டுருங்க, எனக்கு சூசைட் தாட்ஸாக வருது, என் குழந்தைக்காக நான் வாழணும், நான் இன்னும் என்கிட்ட கவுன்சிலிங் எடுக்க வந்தாங்க. இப்போது நம்ம அந்த பொண்ணுக்கு கவுன்சிலிங் கொடுத்து நான் என்னால் வாழ முடியும் மேம், நான் ஏன் சாகணும், என் குழந்தைக்காக என்னால் வாழ முடியும் மேம், நான் கஷ்டப்பட்டு என் குழந்தையை காப்பாற்றுவேங்கிற தன்னம்பிக்கையோடு அந்த பொண்ணை நாங்கள் இங்கேருந்து போக வச்சுருக்கோம். ஓகேவா? ஆனால் ஒரு வீட்டுக்காரர் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நீ தெருவில் பிச்சை தான் எடுப்ப, நான் இல்லைன்னா, நான் சம்பாதிச்சு கொடுக்கலைன்னா நீ தெருவில் பிச்சை எடுப்பேன்னு சொல்கிறார். ஏன் பெண்கள்னால் பிச்சை தான் எடுக்கணுமா? ஆண்கள் மட்டும்தான் சம்பாதிச்சு உங்களால் தான் உங்கள் குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? பெண்களால் காப்பாற்ற முடியாதா? சில ஆண்கள்கிட்ட இருக்கக்கூடிய கர்வமான அந்த குணத்தை தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. பெண்கள் நினச்சா அவங்க உழைச்சி வாழ முடியும், சரியா? ஆண் இல்லாமல் பெண்ணாலையும் வாழ முடியும், பெண் இல்லாமல் ஆணாலையும் வாழ முடியும். தயவு செஞ்சு கர்வத்தை உங்கள் மனைவி கிட்ட காட்டாதீங்க, நீங்கள் ஆண்கிற திமிரை காட்டாதீங்க. சில ஆண்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? ஸோ இது போல் பல பிரச்சனைகளோடு இருந்தீங்கன்னா கட்டாயம் வாங்க, உங்களுக்கு ஒரு சிறப்பான கவுன்சிலிங் கிடைக்கும். தேங்க்யூங்க, லவ் you all.